வணக்கம். sathya shiva crafts நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ரெண்டு கட்டு கூடைக்கு வந்து அடி போடுறது எப்படி அப்படிங்கிறதாங்க நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் அடி போடுறதுக்கு வந்து ரெண்டு கட்டு ஒயர் எடுத்திருக்கேன். ரெட் கலர், இது வந்து ரெட் கலர், ரெட் கலரும் அதுக்கப்புறம் பிஸ்தா க்ரீன் சொல்கிறோம் இல்லையா, அந்த பிஸ்தா க்ரீன்லேயும் ரெண்டு க ரெண்டு கட்டு எடுத்துக்கிட்டு நான் வந்து ஆறரை அடியில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒயரு ஒயர் வந்து ஆறரை அடியில் மொத்தம் இருபத்தி நாலு ஒயர் கட் பண்ணியிருக்கேன். நான் கட் பண்ணி மடித்து வச்சுருக்கேன், சரிங்களா? நான் கட் பண்ணி மடித்து வச்சுருக்கேன். டைம் ரொம்ப ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனால அதில் வந்து நான் பிஸ்தா க்ரீனில் வந்து மொத்தமே வந்து இருபத்தி நாலு ஒயர் கட் பண்ணியிருக்கேன். இருபத்தி நாலு ஒயரில் பிஸ்தா க்ரீன் வந்து பதினாறும் ரெட்டில் வந்து எட்டும். நம்ம மூணுக்கு மூணு பெரிய செக்குடு பேட்டர்ன் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூடைக்கு எப்படி அடி போடுறதாங்க பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து ஒரு கூடைக்கு வந்து அடி நல்லா கர அதாவது அடிக்கு மெஷர்மெண்ட்ஸ் கரெக்டாக இருந்தால் தான் வந்து அந்த கூடை வந்து நல்லாயிருக்கும். நமக்கு வந்து எவ்வளோ கீழே வந்து பேஸ் போடும் பொழுது எவ்வளோ ஒயர் விடணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும். சில பேர் வந்து பத்தாம விட்டுட்டு ஒயர் ஜாயின் பண்ணுறது எப்படின்னு கூட தெரியாமல் இருப்பீங்க. இப்போ நம்ம கரெக்டாக எப்படி அடி போட போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து கட்டு ஒயர் வந்து இருபத்தி நாலு எடுத்து கட் பண்ணி இங்கே பாருங்கள், ரெண்டாக மடிச்சுக்கணும். நம்ம மடித்தோம்னா இந்த தளவு ரெண்டும் ஒன்றா இருக்கணும். ஒன்றா இருந்தால் தான் நம்ம வந்து கரெக்டாக மடிச்சிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். எனக்கு இப்போ வந்து நான் பேஸ் போடுறதுக்கு ரன்னிங் ஒயர் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, சிகப்பு கலர் தான் ஃபுல்லாகவே நான் பேஸுக்கு வந்து சிகப்பு கலர் தாங்க யூஸ் பண்ண போகிறேன். அதனால நான் சென்டரில் ஹோல்ஸ் போட்டு இப்படி ஒயரை வந்து எடுத்திருக்கேன். இது அதாவது பேஸ் போட்டு முடிச்சதுக்கு அப்புறமால நம்ம வந்து ஒயர் சுற்றி வச்சுக்கலாம். அது வரையும் வந்து நம்ம பேஸ் போடுற வரையும் என்ன பண்ணணும் அப்படின்னா இப்படி தான் வச்சுக்கணும். நான் ஃபுல்லாகவே பேஸுக்கு வந்து மொத்தமே வந்து ஒன்பது லைன் போட போகிறேன். அந்த ஒன்பது லைனுமே வந்து ரெட் கலர் தான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போது நம்ம எவ்வளோ வந்து ஒயர் விடணும் அப்படின்னா, நான் பேஸ் மொத்தமே ஒன்பது போட போகிறேங்க. அதாவது ஒன்பது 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 வரிசை போட போகிறேன். ஒன்பது வரிசைக்கு வந்து எனக்கு வந்து ஒரு அடி மொத்தமே வந்து ஒன்பது நாட் அப்படிங்கிறது வந்து ஒரு அடி ஆகும். இப்போ நான் ஸ்கேலில் அரை அரை அடி, சரிங்களா, அரை அடிக்கு வந்து விட்டுட்டு அரை அடிக்கு விட்டுட்டு அளக்க போகிறேன். நம்ம வந்து பேஸ்க்கு வந்து ரன்னிங் ஒயருங்கிட்ட எவ்வளோ விடணும் அப்படிங்கிறது அரை அடி தள்ளி கட்டு ஒயரில் வந்து அரை அடி அரை அடிக்கு வந்து தள்ளி வச்சுக்கணுங்க. ஒயரை ரெண்டாக மடித்து அரை அடி தள்ளி வச்சுருக்கேன். தள்ளி வச்சு இவ்வளவு வருது. இவ்வளவு வர்றதை இப்படி நம்ம மடிச்சுக்கணும். மடித்து பேஸ் போடணும். நார்மல் not எப்படி போடுவோம் அப்படிங்கிறது நான் என்னோட சேனலில் வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது உங்களுக்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. நான் இதுலேயும் வந்து ஒரு நார்மல் not எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன். ஒயரை வந்து ரன்னிங் ஒயர் நம்ம கட் பண்ணி விட்டுருக்கோம் இல்லையா, அந்த ஒயரை வந்து நம்மளுடைய வலது நமக்கு வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து விட்டுறணும். பள்ளமாக உள்ளது வந்து கீழே வச்சுக்கணும். அதே மாதிரி நம்ம மேலே உள்ள கட்டு ஒயரும் மேடு பள்ளம் அப்படின்னு வச்சுக்கணும். நம்ம பள்ளமாக உள்ளதை வந்து கட்டு ஒயருக்கு மேலே கொண்டு வரணும். கட்டு ஒயரில் வந்து பள்ளமாக உள்ளதை வந்து ரன்னிங் ஒயருக்கு எடக்குள்ளே கொண்டு போய் விடணும். எடக்குள்ளே விட்டோம் அப்படின்னா வந்து நான் ஒரு நார்மல் not வந்து வந்துடும்.
இங்கே பாருங்க எவ்வளோ எவ்வளோ டிஃப்ரெண்ட் தெரியுது பார்த்தீங்களா? இவ்வளோது எனக்கு வந்து ஏற்ற இறக்கமாக இருக்குது. இப்போ நம்ம அதிகமாக உள்ள ஒயரை என்ன பண்ணணும்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இப்படி விட்டு இப்படி டைட் பண்ணணும். அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக இருக்கா, இன்னமும் எனக்கு கரெக்ட் ஆகலை, அப்போ வந்து நம்ம கரெக்டாக இருக்கிறாப்புல போடணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து கூட வந்து மேக் பண்ணும் பொழுது கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்க சமமாக வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ இது மாதிரி அடுத்தடுத்த ஒயர்லாம் வந்து ஜாயின் பண்ணலாம். நான் ஜாயின் பண்ணிட்டு ஒரு வருஷம் வந்து இங்கே நான் ரெண்டு ரெண்டாக வந்து மடித்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இது மாதிரி ரெண்டு ரெண்டாக நீங்கள் மடித்து வச்சுக்கலாம். இல்லாட்டி உங்கள்கிட்ட வந்து பழைய பேஸ்கெட் இருந்துச்சு அப்படின்னா மடித்து அந்த பேஸ்கெட்குள்ளே உள்ள ஹோல்ஸில் வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு இந்த ஒயர் வந்து கலைஞ்சிராமல் இருக்கும். பார்த்தீங்களா சமமாக வந்துருச்சு. போட போட வந்து சமமாக வந்துருங்க. இப்போ இது ஃபுல்லாகவே வந்து ஃபஸ்ட்டு எட்டு ப எட்டு பிஸ்தா க்ரீனும், அடுத்து எட்டு ரெட்டு, அடுத்து வந்து எட்டு பிஸ்தா க்ரீன், அது மாதிரி நான் வந்து போட போகிறேன். எல்லா ஒயரும் ஒவ்வொரு நாட்டு, அதாவது சென்டர் லைன் மட்டும் ஒவ்வொரு நாட்டு போடும் பொழுதும் வந்து ஒயரை வந்து செக் பண்ணிக்கணும். இப்போ ஈக்குவலாக வந்துடும். பார்த்தீங்களா? கொஞ்சம் ஏத்தமாக இருக்குது. நான் அதனால் மறுபடியும் இதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுறேன். இப்படி பண்ணாதான் வந்து கரெக்டாக இருக்கும். எல்லா ஒயரும் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். நீங்கள் பாருங்கள் பெருசாக இருக்குது. இது மாதிரி நான் ஃபுல்லாக வந்து இந்த ஒரு லைன் சென்டர் லைன் ஃபுல்லாக போட்டுட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து காட்டுறேன். இப்போது நான் வந்து ஒரு லைன் போட்டுட்டேன் பாருங்கள். ஒரு லைன் போட்டதுக்கு அப்புறமால இந்த ஒயர் பார்த்தீங்களா சிக்கல் விழுகுது, இது முறுக்கிக்கிட்டு இருக்கும். நம்ம அந்த முறுக்கை எடுத்து விட்டுட்டு என்ன பண்ணணும்னா இந்த சைடு ஒயர் வந்து நான் கட் பண்ண போகிறோம். எவ்வளோ தூரம் கட் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம இங்கிட்டு எவ்வளோ எடுத்திருக்கோமோ அதை இந்த ஒயரோட வச்சு பார்க்கணும். வச்சு பார்த்து அளந்து பார்த்து அவ்வளோதுக்கு நம்ம வந்து ஒயரை வந்து கட் பண்ணிக்கணும். இதுதாங்க சென்டர் லைன் போடுறது. இப்போ இதுக்கு மேலே நான் மொத்தமே பேஸ் வந்து ஒன்பதுன்னு சொன்னேன். இதுக்கு மேலே எப்படி போட போகிறேன் அப்படின்னா நம்ம இந்த சென்டரை வந்து அடையாளமாக வச்சுக்கணும், அடையாளமாக ஞாபகம் வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா மாற்றி பின்னிட்டோம் அப்படின்னா ஒயர் வந்து ஷார்ட்டேஜ் ஆகும் நமக்கு. ஒன்று இது மாதிரி வந்து முடிச்சு போட்டுக்கோங்க, ஒயரை வந்து கட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா எனக்கு இது மாதிரி கட்டுறதுல விருப்பம் இல்லை அப்படின்னா நம்ம பின் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, நம்மளோட நம்ம சே சாரி பின்லாம் வச்சுருக்கோம்ல, அந்த பின்னை வந்து இதில் வந்து போட்டுக்கலாம். நான் இப்படி வந்து நான் இப்படி வந்து பின் போட்டிருக்கேன், சரிங்களா? இப்போ அடுத்து ரெண்டாவது லைனுக்கு வந்து எப்படி கட் பண்ணணும் அப்படின்னா இந்த முறுக்கல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த முறுக்கலை இப்படி எடுத்து விட்டுறணும்.
இப்படி எடுத்து விட்டுட்டு இதுதாங்க எல்லாத்துக்குமே நான் இப்போ ஒன்பது லைனில் இந்த சென்டருக்கு மேலே நாலு லைன் பின்னணும், கீழே நாலு லைன் பின்னணும். ஃபுல்லாகவே வந்து நான் சிகப்பு கலர் தான் யூஸ் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ எப்படி பின்னணும்னா இந்த ஒயரை வந்து கணக்கு பண்ணிக்கணும். இப்படி அளந்துக்கிட்டு நம்ம இதில் வந்து ஒரு நாட் போடணும். மேலே நாலு லைன், சென்டருக்கு மேலே நாலு லைன் போடணும், கீழே நாலு லைன் போடணும். இப்போது இது மாதிரி வந்து ஒரு நாட் போடணும். நாட் போட்டதுக்கு அப்புறம் இந்த ஒயர் ரெண்டும் சமமாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். பாருங்க, சமமாக இல்லை. இது வந்து ஹை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இது எந்த ஒயர்னு பார்த்தா நம்ம சென்டர் லைன். அப்போ வந்து நம்ம பின்னிருக்க ஒயர் வந்து பத்தாம பின்னிருக்கோம். அப்போ கொஞ்சம் தள்ளிட்டு இந்த ஒயரை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அட்ஜஸ்ட் பண்ணி எவ்வளோன்னு பார்த்தா இப்போ எனக்கு சமமாக வந்துருச்சு. இது மாதிரி தாங்க ஃபுல்லாக இப்படி இப்படி பின்னிக்கிட்டே போகணும். மேலே நாலு லைன், கீழே நாலு லைன் போட்டுட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்க, நான் ஃபுல்லாகவே வந்து ஒன்பது லைன் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஒன்பது லைனுமே வந்து பின்னிட்டேன். சென்டரில் இதான் பின் போட்டிருக்கேன். பின்னு போட்டு மேலே வந்து நாலு லைன் பின்னிருக்கேன். சரிங்களா? மேலே நாலு லைனு, கீழே நாலு லைன், மொத்தம் வந்து ஒன்பது லைன் பின்னிருக்கேன். இப்படி தான் வந்து அடி போடணும். இப்படி அடி போட்டதுக்கு அப்புறமால அப்புறம் என்ன பண்ணிக்கலாம்னா, இப்படி திருப்பி வந்து நம்ம தென்னங்குச்சி சொருகிறதா இருந்தால் சொருவிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் இந்த பா நான் அடி போட்ட முறை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இது மற்றவங்களுக்கும் ஷேர் ஆகும், அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங். Thank you.